நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
காலையிலேயே இவ்ளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ருத்ரா.
நேத்து நைட்டு நானும் இவரும் இது சம்பந்தமா ரொம்ப நேரம் பேசணும். இனியும் நாளை தள்ளி போடாம சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவெடுத்துட்டோம். காலையில இது விஷயமா உங்ககிட்டயும் அண்ணன் கிட்டயும் முறையா பேசலான்னு நினைச்சோம். அதான்.
நீ இதையெல்லாம் எங்ககிட்ட கேட்கணுமா ருத்ரா? நீயும் அண்ணனும் முடிவெடுத்துட்டாலே சரிதான். நாம என்ன அடுத்தடுத்த வீட்லயா இருக்கோம்? ஒரே குடும்பமா ஒன்னா இருக்கோம். உங்க முடிவுதான் எங்க முடிவும்.
நாம என்னதான் ஒரே வீட்டுல இருந்தாலும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாங்கிற முறையில உங்களுடைய விருப்பத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல.
நான் எப்பவும் சிவா அனிதா கல்யாணத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த விஷயத்த ருத்ரா கிட்ட நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருந்தேன். நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க. எங்களுக்கு இதுல பரிபூர்ணமான சம்மதம் தான்.
என்ன மணி, எங்க அனிதாவை மருமகளா ஏத்துக்க தங்கச்சி சம்மதம் சொல்லிட்டா, நீங்க எதுவுமே சொல்லவே இல்ல.
ஐயோ மச்சான், இதுல ஏன் சம்மதம் என்ன இருக்கு மச்சான்? அதான் இந்து சொல்லிட்டாலே எங்களுக்கு பூர்ண சம்மதம்னு. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அத்தை திடீர்னு கல்யாண பேச்ச ஆரம்பிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அத்தை கிட்ட எப்படி சொல்றது?
என் பொண்ணு உங்க பையனுக்கு தான்னு சின்ன வயசுலயே முடிவு பண்ணியிருந்தாலும் அந்த வாக்கு மாறாம அது கல்யாணத்துல முடியறது பெரிய விஷயம். அது சிவா அனிதா கல்யாணத்துல இப்ப நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்க. இந்த நேரத்துல நம்மளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அவங்களால இந்த ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாதே. இப்ப என்ன பண்றது?
நமக்கு பிள்ளைங்க பிறந்து அவங்களுக்கு கல்யாண வயசு வந்து அவங்களுக்கான அடுத்த கட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுங்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்குல்ல.
சிவா அனிதா கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம்னு நடத்தணும். ஊர் உலகமே அண்ணாந்து பாக்குற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணிடணும்.
இதெல்லாம் நீ என் தங்கச்சிக்கு சொல்லணுமா என்ன?